ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அத்தை மாமா பற்றி தான் பேச போகிறோம். அத்தை மாமாவுக்கு எத்தனை பசங்க, நிறைய வீடியோ போடுறீங்க, நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுறீங்க. எங்கள் அத்தை மாமாவுக்கு ஏழு பசங்க. ஏழாவது பையன்தான் என்னோடய ஹஸ்பண்ட். நாங்கள் தான் கடைசி, ஏழுமே பசங்க தான். எங்கள் மாமா அத்தை பற்றி சொல்லணுன்னா, இப்போல்லாம் நல்லா இருக்கிறவங்களே யாரும் பார்த்துக்காத இந்த காலத்தில் எங்கள் அத்தை படுத்த படுக்கையாகி அஞ்சு வருஷமாச்சு. இப்போ கூட எங்கள் மாமா தான் எல்லாமே எங்கள் அத்தைக்கு பண்ணுவாங்க. எங்கள் அத்தை ஒரு நாளைக்கு இன்னும் ஆயிரம் தடவை கூப்பிடுவாங்க, அப்பா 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 அப்பான்னு கூப்பிட்டே இருப்பாங்க. வர்றவங்கெல்லாம் கூட கேட்பாங்க, என்ன இவங்க இப்படி கத்திக்கிட்டே இருக்கிறாங்க, எப்படி இருக்குது பார்த்துக்கிறீங்க என்ன அப்படின்லாம் கேட்பாங்க. எங்கள் மாமா ஒரே வார்த்தை சொல்லுவார், உங்களுக்கு என்ன கஷ்டம், என் பொண்டாட்டி என்ன கூப்பிட்றா நான் பார்த்துக்கிறேன், உங்களை யாராவது பார்த்துக்க சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். அதுதான் எங்கள் மாமா. எங்கள் அத்தையை ஒரு குழந்த மாதிரி பார்த்துக்குவாரு. எல்லா வேலையும் எங்கள் அத்தைக்கு எங்கள் மாமா தான் பண்ணுவார். காலையில் எந்திரிச்சாருன்னா எங்கள் அத்தைக்கு எல்லா வேலையுமே செஞ்சு கொடுப்பாரு. ட்ரெஸ் மாற்றுறதுலேருந்து பாத்ரூம் கூட்டிகிட்டு போய் குளிக்க வைக்கிறது எல்லாமே எங்கள் மாமாவே பார்த்துக்குவாரு. எங்கள் மாமா இல்லைன்னா மட்டும்தான் நாங்கள் பண்ணுவோம் எல்லாமே. மாமா இருக்கும்போது நீங்கள் சமையல் பண்ணுங்கம்மா, உங்களுக்கே வேலை இருக்குது, அத்தையும் பார்த்துக்கிட்டா எப்படிம்மான்னு சொல்லிட்டு எங்கள் மாமாவே எல்லா வேலையும் செஞ்சுருவார். எங்கள் மாமா காலையில் நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணுவார். எக்ஸசைஸ் முடித்து மூச்சு பயிற்சியெல்லாம் பண்ணி நாலு மணி நாலரைக்கு எந்திரிச்சாருன்னா அஞ்சரை ஆறு மணி வரைக்கும் செய்வார். அதுக்கப்புறம் அத்தைக்கு டீ எல்லாம் வச்சு கொடுத்துட்டு அப்புறம் நம்ம எந்திரிச்சு வந்தோம்னா எங்களுக்கும் டீ எல்லாம் வச்சு கொடுத்துருவாரு எங்கள் மாமா. நம்ம என்ன தான் ஆயிரம் வீட்டில் வேலை செஞ்சாலும் நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னா நம்ம வீடு மாதிரி டீ போட்டு கொடுக்க எத்தனை பேர் வீட்டில் போட்டு தராங்க. எங்கள் மாமா எங்களுக்கு போட்டு தருவார். நாங்கள் குடிச்சிட்டு அப்புறமா தான் எல்லா வேலையும் செய்வோம். இதுலேயும் அவசர அவசரமாக ரெண்டு பசங்களையும் அனுப்புகிறோம் அப்படின்னா அதுக்கும் ஏதாவது ஹெல்ப் பண்ணுனா கூட எங்கள் மாமா வந்து காய்கறி வெட்டி கொடுக்குறது முதற்கொண்டு எல்லாமே பண்ணி தருவார். இந்த வேலை செய்ய மாட்டேன், அந்த வேலை செய்ய மாட்டேன், அதை பண்ண மாட்டேன் அப்படிலாம் எங்கள் மாமா என்றைக்குமே சொன்னதே இல்லை. நான் அவசர அவசரமாக செய்கிறேன்னு நான் காய் கட் பண்ணி கொடுக்குறேம்மா கொடுமா அப்படின்னு வாங்கி பண்ணி கொடுத்துருவாரு. காலையில் எந்திரிச்சு வந்தோடனே எங்கள் மாமா ஒரு டீ போட்டு கொடுத்துருவாரு. குடிச்சிட்டு தான் நான் வேலையே ஆரம்பிப்பேன் எப்போவுமே. அப்புறம் பசங்க ஸ்கூலுக்கு கிளம்புறக்குள்ளே பசங்களோட ட்ரெஸ்ஸு, வீட்டுக்காரரோட ட்ரெஸ்ஸு எல்லாமே அயன் பண்ணி கொடுத்துருவாரு. நானும் எங்கேயாவது வெளியே போகிறேன்னா என்னோடய ட்ரெஸ் கூட எங்கள் மாமா அழகாக அயன் பண்ணி வச்சுருவாரு. எங்களுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு. இந்த பத்து வருஷத்தில் எங்கள் அத்தை நல்லா இருக்கிற வரைக்கும் எங்கள் மாமா ஒரு நாள் லீவ் போட்டு நான் பார்த்ததே இல்லை. எங்கள் அத்தைக்கு எப்போ இப்படி ஆச்சோ அன்றைக்கே வேலையை விட்டு நின்றுட்டார். சொல்லுவார் எங்ககிட்ட எப்போவுமே, நான் சாகிற வரைக்கும் வேலைக்கு போவேன், என்னை யாரும் வீட்டில் இருக்க சொல்லக்கூடாது, எனக்கு சும்மா வீட்டில் இருந்தால் பிடிக்காது அப்படிலாம் சொல்லிகிட்டே இருப்பார். ஆனால் எங்கள் அத்தைக்கு இப்படி ஆனோடனே அன்றைக்கே வேலையை விட்டு நின்றுட்டார். சொன்னார் அப்போ கூட ஒரு வார்த்தை, என் பொண்டாட்டியை விட வேலை பெருசு இல்லை, வாழ்கிறதே அவளுக்காக தான், அவள் கஷ்டப்படும் போது என்னத்துக்கு நான் வேலைக்கு போகணும், நான் அவளை பார்த்துக்கிறேன் சாகிற வரைக்கும் அப்படின்னு சொல்லுவார். இப்போ கூட எங்கள் மாமாவுக்கு எல்லோரும் நல்லா இருக்கும் போதே போய் தொலையட்டும் அப்படின்னு நினைக்கிற இந்த காலத்தில் எங்கள் அத்தையை நூறு வயசு வரைக்கும் என் ஒய்ஃப் நல்லா இருப்பாள், அவளை நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்கிறவர் தான் எங்கள் மாமா.
மாமாவுக்கு தெரிஞ்ச உலகமெல்லாம் அவரோட ஒய்ஃபும் பசங்களும் மட்டும்தான். அவரோட ஒய்ஃபுக்காகவும் பசங்களுக்காகவும் அவர் சாக சொன்னால் கூட யோசிக்காமல் செத்து போயிடுவார். அந்தளவுக்கு எங்கள் மாமாவுக்கு பசங்களும் ஒய்ஃபுனா அவ்வளோ பிடிக்கும். அதே மாதிரி தான் அவங்க பசங்களும். அவங்க பசங்களுக்கும் அவங்க அம்மா அப்பானா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க அம்மா அப்பாவுக்காக எதை வேணாலும் செய்வாங்க. எங்கள் அத்தைக்கு இப்படி ஆகும்போது நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருந்தோம். அந்த வீட்டில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அத்தையை கூட்டிகிட்டு வந்து வைக்கும் போது உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. அப்போ கூட்டிகிட்டு வந்து வச்சோம். அவங்க சொன்னாங்க, இப்படி இருக்கிறவங்கள நாங்கள் வீட்டில் வச்சுக்க மாட்டோம், நீங்கள் வேறு வீடு பார்த்து போய்க்கோங்க அப்படின்னாங்க. மறுபடியும் வேறு ஒரு வீட்டுக்கு போய் அங்கே பார்த்தாலும் ஒரு மாதம் கழிச்சு, இல்லை இவங்க ரொம்ப முடியாமல் இருக்காங்க, இவங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நீங்கள் இங்கே வச்சு தான் பார்ப்பீங்க, எங்கள் வீட்டில் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், நீங்கள் வீடு மாறிக்கோங்க, ஒரே வாரத்தில் காலி பண்ணுங்க அப்படிலாம் சொல்லி ஒரு நாலு வீடு மாறிட்டோம். அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீடை கட்டினோம். இந்த வீடை கட்டுறதுக்காக ஹோம் லோன் வாங்கியிருக்கோம், பத்து வருஷம் லோன் போட்டிருக்கோம், பஜாஜில் வாங்கியிருக்கிறோம், நகையெல்லாம் சேல் பண்ணோம். எங்கள் மாமா கொஞ்சம் காசு கொடுத்தாங்க, எங்கள் அம்மா கொஞ்சம் காசு கொடுத்தாங்க. அதையெல்லாம் போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீடை கட்டி எங்கள் அத்தை மாமா பேர் போட்டு அவங்கள உட்கார வச்சேன் இந்த வீட்டில். எங்கள் வீட்டுக்காரருக்கு அவங்க அம்மா அப்பானா அவ்வளோ பிடிக்கும். அவங்களுக்காக எதையாவது ஒன்று பண்ணணும், வாடகை வீட்டில் மட்டும் வைக்கக்கூடாது, எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது ஒன்றுனா சொந்த வீட்டில் வச்சு தான் பண்ணணும், இப்படி சொன்னவங்களுக்காகவே நான் வீடை கட்டி எங்கள் அம்மா அப்பா பேர் போட்டு உட்கார வைக்கிறேங்கிறதுக்காகவே ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டி இந்த வீட்டில் எங்கள் மாமா அத்தையும் உட்கார வச்சார். ரொம்ப ரொம்ப நல்லவர் என் வீட்டுக்காரரு. என் வீட்டுக்காரரை பற்றி சொல்லணுன்னே இல்லை, யாருக்கும் கெடுதல்லாம் நினைக்கவே மாட்டார். முடிஞ்ச அளவுக்கு நல்லது மட்டுமே பண்ணுறவர் தான் எங்கள் வீட்டுக்காரரு. அம்மா அப்பாவை யார் நல்லா பார்த்துக்கிறாங்களோ அந்த பசங்களை பார்த்து கட்டி வைங்க. அம்மா அப்பாவை நல்லா பார்த்து பார்த்துக்கிற பசங்க எப்போவுமே பொண்டாட்டி பிள்ளைகளையும் நல்லா பார்த்துக்குவாங்க. அம்மா அப்பாவை யார் நல்லா பார்த்துக்கிறாங்களோ அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த கடவுள் கைவிட மாட்டார், மறுபடியும் மேலே தான் தூக்கி விடுவார். அதனால் எப்போவுமே அம்மா அப்பாவை மட்டும் விட்டுறாதீங்க யாரும். அம்மா அப்பா இருக்கும்போது அந்த அருமை தெரியாது. அம்மா அப்பா இல்லை அவங்க போயிட்டாங்க அப்படிங்கும் போது தான் அந்த அருமை எல்லாமே தெரியும். இருக்கும்போது விட்டுட்டு இறந்ததுக்கப்புறம் ஃபோட்டோவுக்கு ஆயிரம் பலகாரம் அது இதுன்னு படைச்சி நீங்கள் எவ்வளோ தான் பார்த்தாலும் அது பிரயோஜனமே இல்லை. எப்போவுமே அம்மா அப்பா இருக்கும்போது அவங்கள வச்சு சந்தோஷப்படுத்துங்க, அவங்க போனதுக்கப்புறம் வருத்தப்படாதீங்க. எங்கள் அத்தை கூட ரொம்ப ரொம்ப நல்லவங்க. எங்கள் அத்தையை பற்றி சொல்லணுன்னா எங்களுக்கு எங்கள் அத்தைக்கு எப்போ இப்படி ஆச்சோ அப்போ இருந்து தான் எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். எங்கள் அத்தை இருக்கும்போது அஞ்சு மணிக்கு எங்கள் மாமா எந்திரிக்கும் போதே எங்கள் அத்தையும் எந்திரிச்சிருவாங்க. எங்கள் மாமா டீ வச்சு கொடுத்துட்டாருன்னா குடிச்சிட்டு அவங்க பாட்டுக்கு வேலை செய்வாங்க. எட்டு மணிக்கெலாம் சாமி கும்பிட்ருவாங்க. எட்டு நாங்கள் எட்டு மணிக்கு எந்திரிக்கிறேன்னா எட்டு மணிக்குள்ளே எங்கள் அத்தை காலையில் டிஃபனு மதிய சாப்பாடு எல்லாமே வச்சு வச்சுருவாங்க. அப்போ கல்யாணம் ஆன புதுசில் எந்திரிச்சு வந்தால் சாப்பிட்றது தூங்குறது இதான் வேலையாகவே இருக்கும். அவ்வளோ வேலை செய்வாங்க எங்கள் அத்தை. எந்த இதையுமே பார்க்க மாட்டாங்க. இவங்க தான் செய்யணும், இவங்க எந்திரிச்சு செய்யட்டும், நம்ம எதுக்கு செய்யணும், நம்ம மாமியார் நம்ம இப்படி தான் கெத்தாக இருக்கணும் அப்படிலாம் எங்கள் அத்தை ஒரு நாள் கூட நினச்சதில்ல. நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தால் நம்ம செய்ய மாட்டோமா அப்படின்னு நினச்சி காலையில் எந்திரிக்கிறதுக்குள்ளே எல்லா வேலையும் செஞ்சு வச்சுருவாங்க. அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதனால தான் இப்போ நாங்கள் அவங்கள ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துக்கணுன்னு நினைக்கிறோம். அவங்களுக்கு அவங்க செஞ்சது திருப்பி செய்ய முடியாது நம்மளால். ஏன்னா அவங்க அவ்வளோ வேலை செய்வாங்க, அவ்வளோ பண்ணுவாங்க. ஏழு பசங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சுருக்காங்க, எல்லாம் பண்ணாங்க. எங்கள் மாமாலாம் வேலைக்கு போயிட்டு வந்து நைட்டில் போய் விறகு சுமந்துட்டு வருவாராம்மா. ஏழு பசங்க இருக்கிறாங்க. ஒரு மூணு கிலோமீட்ரு நடந்து போய் ஒரு ஜவுளி கடையில் வேலை செஞ்சார் எங்கள் மாமா. மூணு கிலோமீட்ரு போயிட்டு வர்றதுக்கு காசு கொடுத்து நீங்கள் பஸ்ஸில் போயிட்டு வாங்கன்னா கூட அந்த காசு இருந்தால் நம்ம பசங்களுக்கு ஏதாவது வாங்கலாமேன்னு அவ்வளோ தூரம் நடந்து போயிட்டே வருவாராம்மா. நடந்து போயிட்டு வந்து அந்த காசு எங்கள் அத்தைக்கிட்ட கொடுப்பாராம்மா. அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏழு பசங்களை வளர்த்தாங்க. அப்படியெல்லாம் பார்த்து வளர்த்தனால தான் என்னவோ தெரியல, எங்கள் அத்தை மாமாவை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாரு எங்கள் வீட்டுக்காரரு. அவங்க எங்கள் அத்தை மாமா அப்படின்னு இல்லை, எங்கள் அம்மா வந்தால் கூட அவ்வளோ நல்லா பார்த்துக்குவாரு எங்கள் வீட்டுக்காரரு. என் தங்கச்சியை கூட ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க. என் தங்கச்சி பெரிய பொண்ணானது எங்கள் வீட்டில் வச்சு தான் எங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம். எங்கள் அப்பா நான் எட்டு மாதம் என் பையன் வயிற்றுல இருக்கும் போதே எங்கள் அப்பா இறந்துட்டாரு. கல்யாணம் முடிச்ச எட்டு மாசத்துல. எட்டு மாதம் இருந்தாலும் அப்பா ஸ்தானத்துலேருந்து என் தங்கச்சிக்கு என்ன பண்ணணுமோ அது அத்தனையும் எங்கள் வீட்டுக்காரரு என் என் தங்கச்சி பெரிய பொண்ணானப்போ எங்கள் வீட்டில் வச்சு பண்ணார். அந்த மாதிரி கஷ்டப்படுற ஃபேமிலியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு பொண்ணு கொடுக்கணுமா அப்படின்னு யோசித்து பண்ணாதீங்க. நல்லவங்களா, குடும்பம் நல்லா இருக்கா அப்படி பார்த்து பொண்ணுங்களை கட்டி கொடுங்க. பொண்ணுங்க வசதியான இடத்துல போய் ரொம்ப கஷ்டப்படுறதுக்கு வசதியே இல்லைனாலும் என் பொண்ணு சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்களா, அதுதான் ஒரு ஒரு அம்மா அப்பாவுக்கும் ரொம்ப முக்கியம். எங்கள் அம்மா இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. நான் நல்ல இடத்துல இருக்கிறேன், என் பிள்ளைய சுற்றி நல்லவங்களா இருக்காங்க, நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னு இன்றைக்கி எங்கள் அம்மா சந்தோஷமாக இருக்காங்கன்னா இதான் காரணம். அத்தை மாமாவை பற்றி கேட்ட கமெண்ட்ஸுக்கு ஓரளவுக்கு ஆன்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அத்தை மாமாவை பற்றி பேசணுன்னா பேசிகிட்டே இருக்கலாம். அடுத்தடுத்து வர்ற கமெண்ட்ஸுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போடுறோம். இது வரைக்கும் என்னோடய பேச்சையும் மதித்து இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம இதை பற்றி தெளிவாக பேசலாம். மாமாவும் அத்தையுமே பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ போடுறோம். Thank you.